Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ நம்ம எதிர்பார்த்த ரோல் ஸ்வாப் நடக்கப்படுது. ஏஞ்சல்ஸ் டெவில்ஸ் ஆகும், டெவில்ஸ் ஏஞ்சல்ஸ் ஆகும் நடக்க போகிறாங்க. ஸோ இந்த ரோல் ஸ்வாப் அப்படின்றது இப்போ ரொம்ப தேவையான ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். என்ன காரணம் அப்படின்னா, நேற்று எல்லா டெவில்ஸுமே வந்துட்டு அவங்க ஒரு இரக்கமற்றவர்கள், மனிதாபிமானம் அக்கறை என்னன்னே தெரியாதவர்கள். ஸோ அவங்க அப்படி தான் நடந்துக்குவாங்க. எஸ், ஒரு சிலதெல்லாம் ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக போச்சு. பட் அதுதான் இந்த டாஸ்க்கு. இந்த டாஸ்க் அவங்க புரிஞ்சு தான் விளையாடுறாங்க. அவங்க எதுவாக இருந்தாலும் நான் ஃபேஸ் பண்ணிக்கிறேன், அது சாச்சனாவாக இருக்கட்டும் சரி, மஞ்சரியாக இருந்தாலும் சரி, நாங்கள் செய்யறது தப்பாக இருந்தால் அதுக்கான கான்சிக்வன்ஸ் நாங்கள் ஃபேஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அவங்களால அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட டாஸ்க்கை ஒழுங்காக பண்ணாங்க. ஆனால் இந்த சௌந்தர்யா, ஜாக்லின், அருண் இவங்கெல்லாம் வந்துட்டு ஐயோ இது வெளியே எப்படி போகும், மக்கள் நம்மளை எப்படி பார்ப்பாங்க அப்படின்ற ஒரு பயத்தில் போலியாக நடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ ஒரு கட்டத்தில் எப்படி ஆயிடுச்சு அப்படின்னா, காலையிலேருந்து மதியம் வரைக்கும் ஓரளவுக்கு டாஸ்க் இந்த ஃப்ளோ நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் அப்படியே படுத்துட்டாங்க, படுத்தே விட்டானாயா அப்படின்ற மாதிரி ஆயிட்டாங்க. அண்ட் அருண் போய் ஒவ்வொருத்தரையாக மண்டையை கழுக ஆரம்பிச்சார். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம தீபக் பேசும். ஸோ தீபக் தான் அந்த டீமே ஒரு மாதிரி ஆர்கனைஸ் பண்ணி கொண்டு போறார். ஸோ அவர்கிட்ட பேசும்னு சொல்லி அருண் போய் அங்கே தீபக் கிட்ட பேச ஆரம்பிச்சிட்டார். இங்கே பாருங்கன்னா, இப்போ நீங்கள் வந்து இங்கே நம்ம டாஸ்க்குன்னு நினச்சி இதை மட்டும் பண்ணக்கூடாது. நீங்கள் வெளியே இருந்து யோசிச்சு பாருங்க. இது உங்கள் வீட்டிலேருந்து ஒரு ஆள் பார்க்குறாங்கன்னு போது நம்ம ஒருத்தர் பனிஷ்மெண்ட் இப்படியெல்லாம் வந்து முட்டையை உடைக்கிறது, அதை தேய்க்கிறதெல்லாம் பண்ணும்போது உங்கள் ஃபேமிலி எப்படி பார்ப்பாங்க, அவங்க எப்படி ஃபீல் பண்ணுவாங்கன்னு யோசிங்க. ஸோ அருண் வந்ததுலேருந்து அந்த டே ஒன்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் அவர் ஒரு விஷயத்தில் ரொம்ப கான்ஷியஸாக இருக்கார். ஆடியன்ஸ் இதை எப்படி ரிசீவ் பண்ணுவாங்க, நம்ம அவங்கள இம்ப்ரெஸ் பண்ண என்ன பண்ணலாம். இது வரைக்கும் அருண் ட்ரூவாகவே இல்லை. அவர் பண்ணுற அத்தனையும் வெளியே இருக்க மக்கள் இதை எப்படி எடுத்துக்குவாங்க, அதுக்காக நம்ம எந்த அளவுக்கு ஸ்வீட்டாக நடிக்கணும் அப்படின்ற மாதிரி தான் அருண் எடுத்துகிட்டு போறாரு. ஜாக்லின், சௌந்தர்யா ரெண்டு பேருமே அதே தான். ஸோ சௌந்தர்யா ஒரு டம்மி பீஸ், அவங்களுக்கு என்ன பண்ணணும்னு தெரியாது, யார் கூடயா சேர்ந்து கத்துவாங்க, அவ்வளோதான். ஆனால் ஜாக்லினும் அதே கேட்டகரி தான். நான் எல்லாத்துக்கும் வாய்ஸ் அவுட் பண்ணுற ஒரு போல்டான கேர்ள் அப்படின்னு காட்டுறாங்க. அட் the same time நான் ரொம்ப ஸ்வீட்டான பர்சன், என்னால் யாரையும் ஹர்ட் பண்ண முடியாது அப்படின்ற ஒரு போர்வைக்குள்ளே இவங்கெல்லாம் ஒழிஞ்சிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க ஓரளவுக்கு எல்லாரையும் இப்படி மண்டே கழுகுனதுனால தீபக் அதுக்கப்புறம் யோசிக்க ஆரம்பிச்சிட்டார். இன்னைக்கு மார்னிங் கூட எல்லாரும் என்ன பேசினாங்க அப்படின்னா, ஒருத்தரோட வீக்னஸாக அடிப்போம், அவங்கள வந்துட்டு நம்ம பேசி அவங்கள உடைக்க ட்ரை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு டிஸ்கஷன் போச்சு. ஸோ அப்படி மட்டும் இன்றைக்கும் அதே டெவில்ஸ் டெவில்ஸாக இருந்தாங்க அப்படின்னா செம்ம மொக்கையாக இருந்திருக்கும். நேற்று காலையிலிருந்து கோழி கூவுனதுலேருந்து அப்படின்னு ஏதாவது மொக்க பண்ணியிருப்பாங்க. பட் ஃபைன், இன்னைக்கு வந்து ஏஞ்சல்ஸ் டெவில்ஸாக மாறி போகிறாங்க. ஸோ அது செம்ம எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. ஏன்னா நேற்று இவனுங்க பண்ண அட்டகாசத்துக்கு அவனுங்கெல்லாம் செம்ம காண்டில் இருக்காங்க இல்லையா, வாடா வாடா அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க. நம்மளோட அப்படியே ஜெஃப்ரி எல்லாம் கேம் பிகின்ஸ் அப்படின்னு சொல்லி செம்ம ஹாப்பியாக இருக்காரு. எஸ், நம்ம ராணாவை ஏஞ்சலாக இருந்தாலும் போட்டு அடிப்பானுங்க, அவர் டெவிலாக இருந்தாலும் போட்டு அடிப்பானுங்க. அந்த அளவுக்கு எப்போதுமே செய்கிறது தான். அதுவும் நம்ம ரயானுக்கு ராணவ் ரொம்ப ஈஸி டார்கெட். எப்பா பாரு அவனா, டே உனக்கு ஒன்றும் புரியாதுடா, மக்குடா, நீ வேஸ்ட்டுடா, நீ எதுக்குடா இருக்க அப்படின்னு ரயானும் சரி சௌந்தர்யம் அதை அடிக்கடி சொல்லுவாங்க, உனக்கு ஒன்றுமே புரியாது, உன்கிட்ட பேசுறதே வேஸ்ட்டு அப்படின்றது. அவங்க சும்மா நார்மலாக பேசினா கூட ரயானா தான் ராணாவை தான் எப்போவுமே கலாய்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ராணாவை இன்னைக்கு வேற அடிமையாக சிக்கிட்டானா செய்ய போகிறாங்க.
அதுவும் நம்ம ஆனந்தி எல்லாம் ரொம்ப குட்டி சத்தா மாதிரி, அப்படியே குட்டி சத்தா மாதிரியே இருக்காங்க. டே உட்கார்றா அப்படின்றாங்க. ஸோ அவங்க என்ன பண்ண போறாங்க, ஏன்னா அவங்க பயங்கர எத்திக்ஸ் ஃபாலோ பண்ற பர்சன். வெளியே இது எப்படி போகும், நம்ம பண்றது நம்மளை மட்டும், நம்ம அவங்கள பேசுறோம்னு நினைக்கிறோம், ஆனால் வெளியே நம்மளை புரிஞ்சுக்கிற மக்கள் இதை எப்படி எடுத்துக்குவாங்கன்ற பயமும் அவங்களுக்கு இருக்கும். ஸோ அவங்க என்ன பண்ண போறாங்க அப்படின்னு தெரியல. அண்ட் முத்துக்குமரன் வந்துட்டு மஞ்சரியை திட்டுற மாதிரி காமிச்சிருக்கு. சும்மா எல்லாத்துக்கும் சண்டை போட்டுட்டே இருப்பியா அப்படின்ற மாதிரி அவர் தலையில ஆல்ரெடி நாலு பில்லோ வச்சிருக்காரு. இப்போ மஞ்சரியை பிடிச்சி திட்டுற மாதிரி இருக்கு. ஸோ இது கண்டிப்பா வந்து டெவில் கொடுத்த டாஸ்காக இருக்கும். முத்துவை மஞ்சரி வச்சு திட்டு வைக்கணும் அப்படின்றது. ஸோ அவருக்கு அது ஒரு பிரச்சனையே கிடையாது. அவர் ஒரு நியூட்ரலான பர்சன். நீங்கள் ஏஞ்சலாக இருந்து, அவர் ஏஞ்சலாக இருந்து சத்யாவையும் திட்ட முடியும், இல்லை டெவிலாக மாறினா மஞ்சரியும் திட்ட முடியும். அவருக்கு வந்து உங்களை மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ஜோனில் இருக்கணும். சௌந்தர்யாவை திட்டினா ஜாக்லின் வரதும், ஜாக்லினை திட்டினா சௌந்தர்யா வரதும், சௌந்தர்யா ஜாக்லினுக்காக ரயான் வரதும், அந்த மாதிரிலாம் கிடையாது. எனக்கு நீ டாஸ்க்கை கொடுத்தே நான் செய்கிறேன், சத்யாவை மாரலாக உடைக்கணுமா நான் உடைப்பேன், மஞ்சரியை திட்டணுமா நான் திட்டுவேன் அப்படின்ற மாதிரி அவர் பயங்கரமாக கத்திட்டு இருக்கார். அது நல்லா இருக்கு. அண்ட் சத்யாவை பார்த்தோம் அப்படின்னா தீபக்கை போய் கேட்டுட்டு இருக்கார், நீ எல்லாம் கக்கூஸ் கழுகிறதுக்கு தான், வேற எதுக்கு நீ யூஸ் ஆவ அப்படின்ற மாதிரி. ஆனால் அதே சத்யா தான் நேத்தெல்லாம் பயங்கரமா உடைஞ்சிட்டார். மண்டைக்குள்ள போய் முத்து பேசுறான்டா, அவன் பேசுறதுல அப்படியே மண்டைக்குள்ள ஏறி எரிச்சலா இருக்கு, அப்படி பிரெயின் வாஷ் பண்றான்டா, அவன் பேசுறது என் காதுக்குள்ள கெட்டுக்கிட்டே இருக்கு, எரிச்சலா இருக்கு அப்படின்னு சத்யா நேற்று ரொம்ப இது பண்ணிட்டு இருந்தார். அருண் கிட்ட சொன்னாரு, ஆனந்தி அப்படின்னு எல்லார்கிட்டையும் அவர் சொன்ன வார்த்தை எனக்கு அவன் பேசுனது ஹர்ட் ஆச்சு, பட் அதையும் தாண்டி நான் கேமுக்காக உட்காந்துருந்தேன் அப்படின்னு. ஸோ அண்ட் இன்னைக்கு காலையில முத்துவை கூப்பிட்டு நம்ம சத்யா பேசுறாரு. அப்ப சொல்றாரு, நீ பேசுனது எனக்கு ரொம்ப ஹிட் ஆச்சு மச்சான், ஏன்னா இந்த கேம் இந்த நூத்தி ஆறு நாளை தாண்டி எனக்கு வெளியே வரும்போது விஷால் எப்படி முக்கியமோ அதே அளவுக்கு நீயும் எனக்கு முக்கியம் அப்படின்னு சொன்னாரு. ஏன்னா சத்யாக்கு வந்து அது ஹிட் ஆச்சு அப்படின்னு போது அதை மத்தவங்க கிட்ட சொல்லி அதை ஒரு கம்ப்ளைண்டா பேசிக்கிட்டு இருந்தார் அப்படின்னு நினைச்சேன். பட் ஓகே, அது முத்துவை கூப்பிட்டு அட்ரஸ் பண்ணது நல்லா இருந்தது. ஆனால் முத்து ஒரு விஷயத்த தெளிவாக சொன்னார், எனக்கு மற்றவங்கள மாதிரி ஃபிசிக்கலாக ஒருத்தர் ஹர்ட் பண்ணுறதுல விருப்பம் இல்லை மச்சான், பட் என்னை பொறுத்த வரைக்கும் அவங்கள மென்டலி அஃபெக்ட் பண்ணணும்னு தான் நான் யோசிக்கிறேன். நீ எவ்வளோ ஸ்ட்ராங்குன்னு எனக்கு தெரியும். ஸோ உன்னை உடைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரியான விஷயங்கள் பேசினா தான் உன்னை உடைக்க முடியும். அதுக்காக தான் நான் அப்படி பண்ணேனே தவிர உன்னை இன்டென்ஷனாக ஹர்ட் பண்ணலை. ஆனால் நான் பேசின வார்த்தைகள் உனக்கு ஹர்ட் ஆகும், ஹிட் ஆகும், நீ டாஸ்கில் தோக்கணும், டாஸ்க்காக தான் நான் இதை பண்ணேன், இது வந்து ஒரு சைக்காலஜிக்கல் கேம், இப்படி தான் இருக்கும் அப்படின்றதையும் அவர் சொல்லி புரிய வச்சாரு. ஸோ இவ்வளோத்தையும் கேட்டுட்டும் சத்யா அங்கே போய் அவரும் செய்கிறார் இல்லையா? எஸ், இதை நீங்கள் டாஸ்க்காக பார்க்கணும். நேற்று முத்து உங்களை பண்ணார் அப்படின்னா அவர் மனசில் இருக்க வன்மத்தை கக்குனார் அப்படின்றத தாண்டி நீங்கள் பண்ணுறது தான் சத்யா சொன்னார். இவ்வளோ அறுபது நாள் நீங்கள் இந்த வீட்டுக்குள்ளே இருக்கீங்க, என்ன பண்ணீங்க, சும்மா தான் இருக்கீங்கன்றது தான் உண்மை. அப்படி இன்னைக்கு நீங்களும் உங்கள் மனசில் இருக்க உண்மைகளை தான் கொட்ட போறீங்க. நேற்று புனித ஆத்மாக்கள் ஆன நம்மளோட அன்ஷிதாலாம் அப்படியே அழுது என்னாலலாம் ஒன்றும் பண்ண முடியாது அப்படி இப்படின்னு உடஞ்சாங்க இல்லையா? இன்னைக்கு அவங்க என்னென்ன பண்ண போறாங்க, அதாவது நம்மளோட ஜாக்லின் அண்ட் சௌந்தர்யா, ஜாக்லின் கிட்ட தான் கேட்குறாங்க, ஏய் ஒருத்தரை வச்சு தான் நீ கேம் ஆடிட்டு இருக்க. ஏன்னா நேற்று சௌந்தர்யா போய் கேட்டிருப்பாங்களே அன்ஷிதாட்ட, அவ உனக்காக தான் அவ்வளோ தடவை பண்றான் போது ஆரம்பத்திலே ஒரு ஐம்பது பண்ணும்போதே நீ ஸ்டாப் பண்ணாம அவ இவ்வளோ நேரம் பண்ற வரைக்கும் நீ வெயிட் பண்ணல, உன்னால தான் ஜெஃப்ரிக்கு இது அப்படின்னாங்களே. அந்த காண்டெல்லாம் நம்ம அன்ஷிதாக்கு மனசுல இருக்கு. அதை வச்சு இன்னைக்கு சௌந்தர்யா ஜாக்லினை செய்ய போறாங்க. அண்ட் நேற்று எக்ஸ்ட்ரீமா போன நம்ம மஞ்சரி அண்ட் சாச்சனாவை நினைச்சா என்ன நடக்கும்னே தெரியல. ஸோ பாப்போம், இந்த புனித ஆத்மாக்களா இருந்து இன்னைக்கு பேய்களா மாறினவங்க என்னென்ன அட்டூழியம் பண்ண போறாங்க, அட்டகாசம் பண்ண போறாங்க அப்படின்றத அடுத்தடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி.